எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும், யார் மூலமாக என்ன மாற்றங்களை கொடுக்கும், குறிப்பா உங்களுக்கு வளர்ச்சியா வீழ்ச்சியான்றதை தெளிவா பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகரம் திருவோணம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, அதாவது ஏழரை சனி முடிந்தாலும் கூட பெரிதளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில பெரிதளவுக்கு மாற்றங்கள், பெரிதளவுக்கு முன்னேற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்கலன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? அதாவது அந்த அளவுக்கு ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சி இல்லைங்க. சரிங்களா? ஓப்பனா சொன்னா அதான் உண்மை. ஏன்னா சனி வந்து மூன்றாம் இடத்துல, அதாவது ரெண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலும் கூட வீடு கொடுத்த குரு ஆறுல மறைஞ்சு போயிட்டார். சரிங்களா? அதே மாதிரி மூன்றாம் அதிபதி ஆறுல மறைஞ்சதுனால எதிர்பார்த்த விஷயங்கள், எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடக்கல. தடை தாமதங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். செலவுகள் விரயங்கள் மிகையாகவே இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கையிலிருந்து காசு கரைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கும். நிறைய க அந்த பண விரயம் செலவுன்றது அதிகமாகவே இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேதுவும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கைக்கு கொஞ்சம் சிறப்பை சேர்க்கலாம் தான் சொல்லுவேன். சரிங்களா? குடும்ப வாழ்க்கையிலும் சிலருக்கு கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும், அல்லது ஏதோ ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது குடும்பத்துல இருந்திருக்கும். ஸோ இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு ஆறுல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சிலருக்கு பயணங்கள் மிகையாக இருந்தது, கொஞ்சம் அலைச்சல்கள் மிகையாக கொடுத்துருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பகுதி உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். சரிங்களா? தெளிவாக சொல்லிடுறேன். அதாவது மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிதளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்காதுங்க. சரிங்களா? அதாவது தேவையற்ற செலவுகள், பண விரயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு ஏற்படுத்தும். குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்தை நீங்க அக்கறை எடுத்துக்கணும். எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா குரு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருவாருங்க. ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியையும் ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனியையும் தொடர்பு கொள்வார்.
அப்போ ரெண்டு இடத்தையும் ஒரு சேர குரு தொடர்பு கொள்ளனால கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க. அதே மாதிரி எடுத்த முயற்சியில வெற்றி பெறுவீங்க. எடுத்த காரியம், அதாவது தொட்டது துலங்கும், சரிங்களா? எடுக்க எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. இல்லைன்னா என்னையா இருப்பீங்க. ஒரு சோம்பல் தனம், ஒரு மந்தத்தனம், ஒரு தடை தாமதங்கள், இது எல்லாமே விலகும். தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் மிகையாகவே இருக்கும். கடவுளுடைய அனுகிரகம் பரிபூரணமா உங்களுக்கு வந்து அடுத்த ஆண்டு இருக்குங்க, சரிங்களா? உறுதியா நான் சொல்றேன். ஸோ குடும்ப வாழ்க்கைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மிகையாகவே இருக்கும். நல்ல திருப்பங்கள் வாழ்க்கையில ஏற்படும். உடன் பிறந்தவர்கள், இரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியாக நல்ல ஆதாயங்களை கண்டிப்பாக நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரும். அதாவது முடிவுகள், திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படியே நடந்து முடியும். எடுத்த காரியத்துல ஜெயிப்பீங்க. அதுதான் வெற்றி அப்படின்றது. மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம், சரிங்களா? மூன்றாம் இடம் வளர்த்துட்டாவே, பதினோராம் இடம் வளர்த்துட்டாவே கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில எதை எடுக்கிறீங்களோ அதை ஜெயிச்சு காமிப்பீங்க. அப்போ வெற்றி உங்க பக்கம் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து இந்த மாதிரி கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரிங்க, போட்டி தேர்வாக இருந்தாலும் சரிங்க, திருமணம் சார்ந்த முயற்சியா இருந்தாலும் சரிங்க, ஒரு வீடு, மனை, வாகனம் வாங்குறது இது சார்ந்த முயற்சியாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. மேலும் ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சபலம் பெற்று ராசியை பார்க்கறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களை அமைச்சு கொடுப்பார். குருபலம் வருது, சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துல இருந்து குரு வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறதுனால கண்டிப்பாக திருமணம் போன்ற சுபகாரியங்களை வாழ்க்கையில அமைச்சு கொடுக்க முடியுமே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தடைப்பட்ட சுபகாரியங்கள் நிச்சயமாக விரைவாக நடந்து முடியும். கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. நண்பர்களோட சேர்ந்தோ அல்லது ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து நீங்க ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே கை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு வருமானம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக, அதாவது புதிய துவக்கத்துக்கு ஒரு வெற்றி பாதையை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் குரு ரெண்டாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக வருவாருங்க. அவர் வந்து பன்னெண்டாம் இடமான விரயஸ்தான தொடர்பு கொள்ளும்போது செலவுகள், விரயங்களை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது பாத்தீங்கன்னா சமுதாயத்துல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுப்பாருங்க. வேலை ரீதியாக பாத்தீங்கன்னா மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களா உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களை பெற்றுக் கொடுப்பார். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரங்களை பெற்றுக் கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி அப்படின்றது நிச்சயமாக உங்க பக்கம் மிகையாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
மொத்தத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மகரம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல மாற்றங்களை வேலை தொழில் அமைப்புல கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தைரியம் சார்ந்த விஷயங்களை மிகையாகவே உண்டு பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம குரு ஏழாம் இடத்துல உச்சபலம் பெறுகின்ற காரணத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய முதல் பகுதி சுமாரா இருக்கும். இரண்டாவது பகுதி உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக ஒரு ஆறு மாத காலங்கள் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு அடித்தளத்தை போட்டுட்டு கண்டிப்பா போகும். குறிப்பா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம், நகை, ஆடை, அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களை மிகையாகவே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஆலய வழிபாடுகள், இறை வழிபாடு கொஞ்சம் அதிகமா நீங்க மேற்கொள்றது மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை உறுதியா கொடுக்கும். குறிப்பா வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறதும், பிரதோஷ நாட்கள்ல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வில்வ இலையை சுவாமிக்கு பறிச்சுட்டு போய் கொடுக்கறதும் ஒரு மிகச்சிறப்பான ஒரு எதிர்காலத்தையும் மிகச்சிறப்பான ஒரு ஏற்றத்தையும் நிச்சயமாக வாழ்க்கையில உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.